புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த படங்களில் அனைத்து பாடல்களுமே பெரும்பாலும் ஹிட்டாகிவிடும். அதற்கு காரணம் அவர் பாடல் எழுதுபவர்கள், பாடலை பாடுபவர்கள் மற்றும் இசையமைப்பாளர்கள் என மூன்று தரப்பினரிடமும் மிகப்பெரிய கவனம் செலுத்துவார். அந்த வகையில் இசையமைப்பாளர்கள் KV Mahadevan மற்றும் விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஆகியோர்தான் தொடர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் படங்களுக்கு இசையமைத்து வந்தார்கள். பாடல்களும் ஹிட்டானதால் இதே கூட்டணி தொடர்ந்தது. எம்ஜிஆர் தனது திரையுலக பயணத்தின் கடைசி வருடங்களில் நடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் சில புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் நன்றாக இருக்கும் என நினைத்தார். அந்த வகையில் அப்போது தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் வெளியான மகரிஷி படத்தில் இசையமைப்பாளர்களாக இரட்டையர்களாக அறிமுகமாகியிருந்த சங்கர் கணேஷின் இசை பரபரப்பாக பேசப்பட்டது. விஸ்வநாதன் ராமமூர்த்தி போல இவர்களும் துடிப்பான இரட்டை இசையமைப்பாளர்கள். இதனைத் தொடர்ந்து அப்போது எம்ஜிஆர் தான் நடித்து வந்த நான் ஏன் பிறந்தேன் படத்திற்கு இசையமைப்பதற்காக சங்கர் கணேஷை ஒப்பந்தம் செய்தார். எம்ஜிஆர் கொடுத்த முதல் வாய்ப்பு என்பதால் அதை கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டு முன்னேற வேண்டும் என துடிப்புடன் செயல்பட்ட இவர்கள் இருவரும் அந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் சூப்பர் ஹிட்டாக கொடுத்தனர். குறிப்பாக அந்த படத்தில் இடம்பெற்ற நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நான் ஏன் பிறந்தேன், உனது விழியில் எனது பார்வை, தம்பிக்கு ஒரு பாட்டு, என்னம்மா சின்ன பொண்ணு உள்ளிட்ட அனைத்து பாடல்களும் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகின. அதிலும் குறிப்பாக புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதிய சித்திரை சோலைகளே என்கிற கவிதையையே பாடலாக மாற்றி அழகாக இசையமைத்து இன்று வரை நினைவில் நிற்கும் விதமாக கொடுத்தனர். இவர்களது திறமையை பார்த்த எம்ஜிஆர் மீண்டும் தான் அதே வருடத்தில் நடித்த இதய வீணை படத்திலும் இவர்களையே இசையமைக்க ஒப்பந்தம் செய்தார். இந்த சமயத்தில் சங்கர் கணேஷ் இருவரில் கணேஷ் தயாரிப்பாளர் GN Velumani மகளை காதலித்தார். அவர் இசையமைப்பாளர் ஆவதற்கு முன்பிருந்தே இந்த காதல் துவங்கி இருந்தது. தயாரிப்பாளர் வேலுமணியின் கார் டிரைவராக பணியாற்றியவர் தான் கணேஷின் அப்பா. தாழ்ந்த ஜாதி வேறு, அதனால் இந்த காதலுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்தது. அந்த சமயத்தில் சங்கர் கணேஷ் சினிமாவில் வளர துவங்கியிருந்தனர். எம்ஜிஆருக்கும் கணேஷ் நன்கு அறிமுகமாகி நெருக்கமானவராக மாறியிருந்தார். அதனால் தயாரிப்பாளர் GN வேலுமணியை அழைத்து இவர்களது திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்க வைத்து அவர்களது திருமணத்தை நடத்தி வைத்தார் எம்ஜிஆர். இந்த நிலையில் இதய வீணை படத்திற்கு இசையமைத்த சங்கர் கணேஷ் நான் ஏன் பிறந்தேன் பட பாடலை போல இந்த படத்தின் பாடல்களையும் ஹிட்டாக்கிவிட வேண்டும் என துடிப்புடன் உழைத்தார்கள். படத்தின் பாடல்கள் மிகப்பெரிய அளவில் ஹிட்டாகின. குறிப்பாக பொன்னந்தி மாலை பொழுது என்கிற பாடல் இப்போது வரை இசை கச்சேரிகளில் தவறாமல் இசைக்கப்படும் ஒரு பாடலாக இடம்பெற்று வருகிறது. பாடல்களில் மட்டுமல்ல, இந்த படத்தின் பின்னணி இசையிலும் கவனம் செலுத்திய சங்கர் கணேஷ் இதய வீணை என்கிற படத்தின் டைட்டிலுக்கு ஏற்ப படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் சுமார் 65 வீணைகளை வைத்து இசையமைத்தனர். இந்த 65 வீணைகளையும் வைப்பதற்கு ஸ்டுடியோவில் இடமில்லை என்பதால் ஸ்டுடியோவிற்கு வெளியே வாசல் வரை இவற்றை வைத்து அவற்றின் அருகில் மைக் வைத்து ரீ ரெக்கார்டிங் செய்யும் போது வெளியில் காக்காய் தொல்லைகள் இருக்கும் என்பதால் அவற்றை விரட்டுவதற்காகவே 20 பேரை வேலைக்கு வைத்து எந்த வெளிப்புற சத்தமும் வரக்கூடாது என்பதற்காக மெயின் கேட்டை மூட சொல்லி மயான அமைதியுடன் இந்த பின்னணி இசையமைப்பு வேலைகளை செய்தனர். இந்திய சினிமாவில் இதுவரை எந்த இசையமைப்பாளரும் செய்யாத ஒரு சாதனை இது என்பது குறிப்பிடத்தக்கது.